ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை நீ ரொம்ப நாளாக நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ தூங்குவதற்கு முன் ஓம் முருகா சரணம் என்று எனக்காக பதிவிடு. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. உன்னை தொடரும் துயரங்களும் துன்பங்களும் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. ஏனென்றால் நீ வருத்தப்படுகின்ற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றி உள்ளேன். முருகா முருகா என்று என்னை நினைத்து கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். ஆம் செல்லமே, சில நேரங்களில் சொல்வார்கள், தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று. அப்படி சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து உன்னை இந்த முருகப்பெருமான் காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நான் தானே. எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது நான் தான். எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் என் பாதத்தில் சரணடைந்து விடு, நான் உன்னை காப்பாற்றி வருவேன். வேலுண்டு வினையில்லை முருகா என்று முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உனக்கான மனதும் தெளிவாகும் என் செல்லமே. நேர்மறையான எண்ணங்கள் உருவாகும். உன்னை எல்லோரும் நல்லவர்களாக பார்ப்பார்கள். ஏனென்றால் உன் முகத்தில் அவ்வளவு சாந்தம் ஏற்பட்டுவிடும். இறுக்கத்துடன் உன் முகத்தை நான் மாற்றி விடுவேன். என் நாமத்தை சொல்லிப்பார். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என்று என் நாமத்தை மனதுக்குள் நினைத்து கண்ணை மூடி சொல்லித்தான் பாரே. நிச்சயமாக உனக்கானதை அந்த முக பொலிவு, முகத்தில் ஒரு நல்லதொரு சிந்தனை உள்ள பொலிவுடன் நல்லதொரு முகத்தில் ஒரு அருளை அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கும் உன்னை பார்க்கும் பொழுது மன நிம்மதி கிடைக்கும்படி செய்து விடுவேன். அதுதானே வேண்டும் என் செல்லமே. ஆகவே தினமும் நீ உணவு அருந்துவதற்கு முன் ஏதாவது ஒரு ஜீவனிற்கு உணவு அளித்து விடு. அது மனிதனாக இருக்க வேண்டும் என்று இல்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு என் செல்லமே.
அதே பட்சத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன், மனதால் நினைப்பவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்கும் ஒரு நாளும் கலங்கக்கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு. உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்துவிடும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் மேலும் வளர்த்துவிடும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவனுக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்களை நினைக்கும். நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தருகிறது நிச்சயமாக. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டிருப்பது உன் மனதிற்கு தண்டனையாக அமைந்து விடுகிறது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை இழக்கிறது. உன் மனதை சிறை வைப்பதா மன்னித்து விடுவிப்பதா என்று முடிவு செய்வது உன் கையில்தான் இருக்கிறது. நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் மறுபடியும் நான் சொல்வதை கேள், நிச்சயமாக புரியும் என் செல்லமே. சில இடங்களில் நீ நேர்மையாக நடந்து அதற்குண்டான பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம் உனக்கு. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அந்த சூழ்நிலைகள் மாறும். ஆடியவர் ஆட்டங்கள் எல்லாம் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. புரிகிறதா? என்றுமே உன்னுடைய ஆத்ம சக்தியை பலப்படுத்து. அதன் மூலம் நீ நினைத்ததை பெற முடியும். தினமும் தியானம் செய். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா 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 என்று தியானம் செய். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடு. கவலைகளில் வீணாகும் சக்தியை நிறுத்து. என் திருவடி மீது உன் சிந்தனையை எப்போதும் வைத்து உன் லட்சியத்தை நோக்கி கவனம் செலுத்து. உன் மனம் திசை திருப்பாமல் பார்த்துக்கொள். உன் நேர்மறை எண்ணங்களுக்கான பரிசு நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான எந்த பிரச்சனையையும் இந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாய் அல்லவா? பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டிருக்க தேவையே இல்லை. இந்த இரு தினங்கள் உனக்கு கடினமாக தோன்றும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும்.
ஏனென்றால் உன்னை சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால் நீ சரியாக முடிப்பாய். முன்னேற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதனை பற்றி மட்டுமே பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேசினாலும் அதனை தவிர்த்து விடு. அந்த இடத்திலிருந்து அல்லது நகன்று விடு, அல்லது அவர்களுக்கு ஒரு புன்னகையை காண்பித்து நீ அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. மௌனத்தில் அந்த இடத்தில் நீ மௌனம்தான் காக்க வேண்டும் என் செல்லமே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது உன் அப்பன் முருகன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஆகவே உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டுமென்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என்னை ஆலயம் என்னுடைய ஆலயம் வந்து விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வா. முருகா முருகா என்று என் ஆலயத்திற்குள் உன் பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாவே முன்பாகவே காட்டுகிறேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து என்னை வணங்கி நிச்சயமாக இந்த முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு. உனக்கானதை ஆனதை நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.